ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம கார்மேல் மாதாவினுடைய உத்தரியத்தின் புதுமைகளை தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். கார்மேல் மாதாவின் உத்தரியத்தின் புதுமைகள். முதலாவது, வன பிரான்சிஸ் இப்ஸ் அப்படிங்கிறவர் ஒரு நாள் தான் அணிந்திருந்த உத்தரிய மேலங்கி தன்னுடைய கழுச்சிலிருந்து கீழே விழுவதை கவனிச்சிருக்காரு. சரி, அதை குனிஞ்சு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தலை குனிந்த அந்த உத்தரிய மேலங்கி எடுக்கும்போது அவருடைய காதுகள்ல பயங்கரமான ஒரு சத்தம் கேட்டிருக்குங்க. அந்த மேல் அங்கியை தூர வீசி எறிந்து விடு, அது நரகத்திலிருந்து அநேக ஆத்துமாக்களை பறித்து விடுகிறது அப்படின்னு சொல்லி சாத்தானோட குரல் கேட்டுச்சான். உடனே அவர் அந்த உத்தரிய மேலங்கி எடுத்து முத்தமிட்டு தன்னுடைய கழுத்தில் அணிந்து கொண்டாராங்க. இரண்டாவது அதிசயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஒரு குருவானவர் வந்து பாலஸ்தீனத்திலிருந்து கார்மேல் மலையை நோக்கி பயணம் செஞ்சிருக்காருங்க. அங்க இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு அவஸ்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தாராம். அவர் வந்து ஒரு கார்ல தான் பயணம் செஞ்சிருக்காரு. அந்த காரோட ஓட்டுநர் வந்து ஒரு அரேபியனாங்க. அவர் போய் கொண்டிருந்த போதே சில கிலோமீட்டர் போன உடனே அந்த அரேபியன் சொல்லியிருக்காரு, இனி போகக்கூடிய பாதை வந்து மிகவும் பயங்கரமானதாக இருக்கும், அதாவது புதை மணலும் இருக்குது, அதனால என்னோட காரை நாங்க கொண்டு வர முடியாது, நீங்க இதுலயே கீழே இறங்கி நீங்க நடந்தே போங்க அப்படின்னு சொல்லி கீழே இறக்கி விட்டுட்டானா. அப்புறம் சரி, இன்னும் கொஞ்சம் தூரம் தானே, நம்ம வந்து நடந்தே போய் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போய் கொண்டிருந்த போதே கொஞ்ச தூரத்துல புதை மணல்ல மாட்டிக்கிட்டாராம். அவர் எப்படியோ சறுக்கி அந்த புதை குழிக்குள்ள விழுந்துட்டாராங்க. அவருடைய உடல் வந்து மூழ்க ஆரம்பிச்சிருக்கு. அப்போதான் ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடந்திருக்குங்க. அவருடைய கழுத்துல உத்தரியத்தை அணிஞ்சிருக்காரு. அந்த உத்தரியத்தை கைகளால பிடிச்சுக்கிட்டு கண்ணை வந்து மேல் நோக்கி பார்த்திருக்காரு. அவருக்கு தூரத்துல கார்மேல் மலை வந்து தெரிஞ்சிருக்குங்க. சரி, நம்ம வந்து கார்மேல் அன்னையிடம் வேண்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்மேல் மாதா கிட்ட வேண்டியிருக்காருங்க. அந்த சமயத்துல மிகப்பெரிய அதிசயம் நடந்திருக்கு. திடீர்னு அவருக்கு சுயநினைவு இல்லாத மாதிரி ஆயிருக்கு. கொஞ்ச நேரத்திலே சுயநினைவு வந்திருக்கு. அப்போ அவர் வந்து மிகவும் சமதளத்துல நின்னுக்கிட்டு இருந்தாராம். ஆனா அவருடைய கால்கள் வந்து காலணிகள் மட்டும் இல்லையா. திரும்பி பார்த்தா புதை மணலுக்குள்ள அவருடைய காலணிகள் புதைந்து கிடந்துச்சாங்க. அதுக்கப்புறமா இன்னும் இருக்கக்கூடிய மத்த தூரத்தை வந்து ஜெபமாலையை ஜெபித்துக்கிட்டு கார்மேல் அன்னையை போற்றிக்கிட்டு நடந்தே போனதா சொல்றாங்க. மூன்றாவது புதுமை, இருபதாம் நூற்றாண்டினுடைய துவக்கத்துல ஒகியோவில அஸ்டப்லா அப்படிங்கிற ஒரு நகர்ல வந்து ஒரு இளைஞன் மீது ரயில் மோதி அவனது உடல் வந்து இரண்டு பாதி ஆயிட்டாங்க. அவன் வந்து சாகக்கூடிய தருவாயில இருந்திருக்கான். இருந்தாலும் அவன் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து மணி நிமிடங்கள் உயிரோட இருந்தானாங்க. அவன் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, என்னுடைய குருவானவர் வந்து எனக்கு அவஸ்தை பூசுதல் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் நான் வந்து சாகுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய கழுத்துல அணிந்திருந்த அந்த உத்தரியத்தை கெட்டியா பிடிச்சுக்கிட்டு நம்பிக்கையோட இருந்தானாங்க. அதே மாதிரி குருவானவர் வந்து அவனுக்கு அந்த அவஸ்தை பூசுதல் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் அவன் வந்து இறந்தானா. இந்த மாதிரி பல்வேறு விதமான புதுமைகளை கார்மேல் அன்னையினுடைய உத்தரியத்தின் வழியாக நிறைய பேர் அனுபவிச்சிருக்காங்க. மட்டும் இல்லாம இந்த உத்தரியம் வந்து வெறும் சாதாரணது இல்லைங்க. பிசாசுகளையே பயங்கரப்படுத்தி அது எல்லாத்தையுமே நரகத்துக்கு விரட்டி அடிக்கக்கூடிய மிகப்பெரிய வல்லமை வாய்ந்த ஒரு ஆயுதங்க. சரி, இந்த வீடியோ பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல வீடியோக்களை காண எங்களோட யூடியூப் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.